ஒரே மலையில் நூறு குகைகள். இருநூறு ஆண்டுகளாக கட்டப்பட்ட எல்லோரா கோவிலின் அதிசயங்கள். இந்த கோவில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவுரங்காபாத் நகரிலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இக்கோவில் மலை உச்சியிலிருந்து கீழ் நோக்கி செங்குத்தாக செதுக்கப்பட்டிருக்கிறது. மலையை குடைந்து அதிலிருந்து பெரும் பாறையை தனியாக வெட்டி எடுத்து மீதமுள்ள பாறைகளை சிறு பிரிவுகளாக பிரித்து தனி சன்னதிகளாகவும் யானைகளாகவும் உருவாக்கி இருக்கிறார்கள். இக்கோவிலை கட்ட வெளியிலிருந்து சிறு கல்லை கூட எடுத்து வரவில்லை என்பதுதான் ஆச்சரியம். எல்லோராவில் ஒரே மலையில் நூறுக்கும் மேற்பட்ட குகைகள் இருப்பது மற்றொரு ஆச்சரியமாக கூறப்படுகிறது. அவற்றில் முப்பத்தி நாலு குகைகள் மட்டும் பொதுமக்களின் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த எல்லோரா குகை கோவிலை கட்டி முடிக்க இருநூறு ஆண்டுகள் ஆனதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த ஆலயத்தில் ராவணனின் கம்பீரமான சிற்பங்கள் அமைந்துள்ளது. பார்வதியோடும் நந்தியோடும் சிவன் இருக்கும் கைலையை ராவணன் தூக்கி எறிய முயலும் காட்சிகள் மிக நுட்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. ராவணன் தனது பத்து தலைகளில் ஒன்பது தலைகளை ஈசனுக்கு காணிக்கையாக தர அந்த ஒன்பது தலைகளையும் ஈசன் மாலையாக கோத்து அணிந்திருக்கும் சிற்பம் மிகவும் சிறப்பு பெற்றது. சிவபெருமானின் கைலை மலையைப் போலவே இந்த கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது.